இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு வனபத்திரகாளியம்மன் திருக்கோயில் அங்கே இருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க இதுக்கான முழு டீட்டெயில் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது தேக்கம்பட்டி, மேட்டுப்பாளையம் வட்டம், கோவை மாவட்டம் அங்கேருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. இமெயில் ஐடி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீடியோவை பற்றி பார்க்கலாம். இதில் வந்து இந்து சமயத்தை சார்ந்த நபர்களிடமிருந்து 30/6/2025 அன்னைக்கு மாலையில் 5:45 மணி வரை விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பதவியின் பெயர் கொடுத்துருக்காங்க. வாங்க இதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சீட்டு விற்பனையாளர் ஃபஸ்ட்டு வந்து இதில் ஒரு காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18,500லேருந்து 58,600 வரை சொல்லியிருக்காங்க. பதவியோட தரம் வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, அப்படி இல்லைன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதுக்கு இணையான கல்வி தகுதி வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காவலர் போஸ்ட்டு, இதுக்கு வந்து 2 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் 15,900ல இருந்து 50,400 வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் வந்து படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கூர்க்காவுக்கு வந்து ஒரு வேக்கன்சி, இதுக்கு 15,900லேருந்து 50,400 வரை சேலரி சொல்லியிருக்காங்க. இதுக்கும் அதே மாதிரி தான், சேம் தான், தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏவலர், இதுக்கு ஒரு போஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு லெவல் 10, அதாவது 10,000லேருந்து 31,500 வரை சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருந்தால் போதும். அடுத்து சலவை தொழிலாளர், இதில் வந்து ஒரு வேக்கன்சி, 11,600லேருந்து 36,800 வரை சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சேம் தான், தமிழ் படிக்க எழுத தெரிஞ்சிருந்தால் போதும். அடுத்து திருவழகுல வந்து உங்களுக்கு 3 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. 15,900ல இருந்து 50,400 வரை உங்களுக்கு வந்து சம்பள விகிதம் இருக்கும். தமிழ் வந்து படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருந்தால் போதும். அடுத்து வந்து பெருக்குபவருக்கு வந்து உங்களுக்கு 5 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் 10,000லேருந்து 31,500 வரை சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருந்தாலே போதும். அடுத்து உபகோயில் எழுத்தர், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்கு முன்னக்கட்டி வந்து பெருக்குபவர் சொல்லியிருக்காங்க, 5 வேக்கன்சி. இதுக்கு 10,000லேருந்து 31,500 வரை சேலரி இருக்கும். உபகோயில் எழுத்தருக்கு ஒரு வேக்கன்சி, 15,700லேருந்து 50,000 வரை சேலரி இருக்கும். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, அப்படி இல்லைன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதுக்கு இணையான கல்வி தகுதி வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்து ஓதுவார், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி, 18,500லேருந்து 58,600 வரை உங்களுக்கு வந்து சம்பளம் இருக்கும்.
தமிழில் வந்து படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், அப்படி இல்லை வேறு ஏதாவது ஒரு நிறுவனத்தில் வந்து நடத்தப்படும் தேவார பாடசாலையில் வழங்கப்பட்ட சம்மந்தப்பட்ட துறையில் வந்து குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் வந்து படிப்பை வந்து முடித்த ஒரு சான்று வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உபகோயில் மேளம் குழு, இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சியும் 15,700லேருந்து 50,000 வரை சேலரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கீழே வந்து அதுக்கான இசைத்துறை சான்றிதழ் வந்து நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா விண்ணப்பதாரர் வந்து 1/7/2024 அன்னைக்கு வந்து 18 வயசு வந்து முடிஞ்சிருக்கணும். 45 வயசுக்குள்ளவராகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்து மதத்தை சார்ந்தவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் வந்து நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலுரையின் மீது கண்டிப்பாக பதவியோட பெயர், அதாவது நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது பதவியோட பெயர் வந்து எழுதியிருக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள் அப்படி இல்லைன்னா இந்த துறைக்கு நிலுவைத் தொகை செலுத்த வேண்டியிருக்கு அப்படின்னா பணிக்கு வந்து விண்ணப்பிக்க தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நேரடி நியமனம் இந்து சமய அறநிலை சட்ட விதிகளுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வரப்பெற்ற விண்ணப்பங்கள் அனைத்துமே சரிபார்க்கப்பட்டு தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே நேர்முக தேர்வுக்கான ஒரு அழைப்பு கடிதம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து திருக்கோயில் அலுவலகத்தில் வந்து நீங்கள் 100 ரூபா செலுத்தி வாங்கிக்கிடலாம். இந்த நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்களை வந்து அலுவலக வேலை நாட்களில் அலுவலக நேரங்களில் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி எது அப்படின்னு பார்த்தோன்னா உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு வனபத்திரகாளியம்மன் திருக்கோவில், தேக்கம்பட்டி, நெல்லித்துறை அஞ்சல், மேட்டுப்பாளையம் வட்டம், கோவை மாவட்டம் 641305 இந்த பின்கோட் இருக்குது. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு வந்து இந்த பிடிஎஃப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். ஒரு டைம் ரீட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.